அனைவருக்கும் Easwaran English reading channel மூலமாக என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இதுவரையில் ஆங்கில உயிரெழுத்துக்கள் வவல்ஸ் ஏ இ ஐ ஓ யு இந்த ஐந்து உயிரெழுத்துக்களுக்கும் ஆறாவது எழுத்தாக ஒய்யை வைக்க சொல்லியிருக்கேன். இந்த ஆறுக்கும் தமிழ் உயிரெழுத்துக்கள் என்ன உச்சரிப்பு வரும் என்பது வார்த்தைகளோடு விளக்கப்பட்டுள்ளது. கூடுதலாக உயிர்மெய் எழுத்துக்களுக்கும் வருகிறது, அதுக்கு நான் வார்த்தைகளோடு விளக்கப்பட்டுள்ளேன். அதே மாதிரி ஆங்கில மெய்யெழுத்துக்கள் கான்சனன்ட் என்ன பி பி ரெண்டு பிக்கெல்லாம் என்ன இப்பத்தே வரும், எம்னா இம்முதே வரும்னு உங்களுக்கு விளக்கியிருக்கேன். ஆனால் இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கில மெய்யெழுத்துக்கள் இருபத்தோரு மெய்யெழுத்துக்கள் அதுக்கு வார்த்தைகளோடு விளக்க போகிறேன். பி பின்னா ரெண்டு பிக்கு இப்பத்தே வரும், அதுக்கு வார்த்தை பத்து பத்து வார்த்தைகள் உங்களுக்கு நான் விளக்க போகிறேன். அந்த இப்புன்ற வார்த்தைகள் வர எடுத்து உங்களுக்கு விளக்க போகிறேன். அந்த பிக்கு என்ன முதல்ல வர்ற பி அழுத்தி சொல்ல சொன்னேன். ஏக்கு அடுத்து வரக்கூடிய பி இப்பு இப்பு அடுத்து பி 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 இன்னொரு பியை சாதாரணமாக சொன்னேன் பி பி ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொருக்கு ஒவ்வொன்றுக்கும் வார்த்தைகள் சொல்லி விளக்க போகிறேன். அதே மாதிரி கூடுதல் மெய்யெழுத்துக்கள் இருக்குது ஆங்கிலத்தில், ரெண்டு ரெண்டு எழுத்துக்களாக வர டிஹெச் டிஹெச் போட்டால் இத்துன்னு சொல்லியிருக்கேன். சிஹெச் வரும், இக்குக்கு வரும், இச்சுக்கு வரும், இஸ்ஸுக்கு வரும்னு சொல்லியிருக்கேன். நான் பார்த்தீங்களா எஸ்ஹெச்னா இஸ்ஸு, வடமொழி இஸ்ஸு. அப்போ அந்த வார்த்தைகளோடு உங்களுக்கு விளக்க போகிறேன். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா புத்தகத்தின் தமிழ் வழியாக ஆங்கில வாசித்தல் பாகம் இரண்டாம் பாகத்தினுடைய புத்தகத்தில் முப்பத்தி ஆறாம் பக்கம் பாருங்கள். ரெண்டு பி போட்டிருக்க பாருங்கள். ரெண்டு பிக்கு என்னது பி முதல்ல வர்றது பி, இன்னொரு சாதாரணமாக பி. ரெண்டுக்குமே இப்போத்தேன் தமிழ் தமிழ் மெய்யெழுத்து என்னது வரும் இப்போ தாங்கய்யா, வேறு உச்சரிப்பே கிடையாது. அதுதான் திரும்பவும் சொல்கிறேன், உயிரெழுத்துக்கள் மெய்யெழுத்துக்கள் பிரித்து அதுக்கு தமிழ் உச்சரிப்பு மட்டும் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. இப்போ பிள்ளைகளுக்கு ரெண்டு பிக்கு பிக்கு என்னப்பா உச்சரிப்புனா தெரியாது. ஆனால் மெய்யெழுத்து ரெண்டு பி என்னது கான்சனண்ட்டு, அப்போ ரெண்டுக்குமே என்னது இப்போ தான் உச்சரிப்பு, வேறு உச்சரிப்பே கிடையாதுங்கய்யா. அப்போ பாருங்கள் முதல் கட்டத்தில் பாருங்கள் பி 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 பல்பு பார்த்தீங்களா, பல்பு மின் விளக்கு. ப்ராப்ளம் உள்ளே வர இப்புக்கு இப்பு ப்ராப்ளம் பிரச்சனை. பெப்ரவரி இப்பு பெப்ரவரி ஆங்கில மாதம். ராபரி ராபரி இப்பு ராபரின்னா திருட்டு. காப்ளர் செருப்பு தைப்பவர் காப்ளர் இப்பு. ட்ரைப்பு மலைவாசிகள் ட்ரைப்புன்னு சொல்லுவாங்க மலைவாசிகள். சிறப்பு புதர். மார்பிள் இப்பு சலவைக்கல். எலிஜிபிள் தகுதியான. ரிப்பன் இப்பு அந்த பீக்கெல்லாம் பாருங்கள் அழுத்துறான் இப்பு ரிப்பன்.
நாடா. அடுத்த கட்டத்தில் பாருங்கள், சாதாரண பியை பாருங்கள், இப்பு மெதுவாக சொல்லணும், மெதுவாக இப்பு இப் அது அழுத்தல வழி வராது. சார்பு பார்த்தீங்களா, சார்பு கூரான. எஸ்கேப்பு இப்பு பிஇ ஈக்கு உச்சரிப்பில் எஸ்கேப்புன்னா தப்பித்துக்கொள். பிசப்பு பிசப்பு பாதிரியார். போப்பு போப் பிஓ போ, இப்புக்கு பி, ஈக்கு உச்சரிப்பில் போப்புனா போப்பாண்டவர். ஏப்ரல் ஏப்ரல் இப்பு ஏப்ரல் ஆங்கில மாதம். சர்ப்ரைஸு ஆச்சரியம். இப்பு வருதுங்களா, சுப்ரீம் சு எஸ்யூ சு, இப்புக்கு என்ன வருது பி ஆர்இ ரி, இம்முக்கு எம்மு இ குச்சரி. சுப்ரீம்னா மிக உயர்ந்த. பிரின்சிபல் முதல்வர் இப்பு வருது, பிரின்சிபல் கல்லூரி முதல்வர். பிரைம் மினிஸ்டர் பிரைம் மினிஸ்டர் பிரதம மந்திரி. ஆப்பிள் இப்போ வருதுங்களா, ஆப்பிள் பழம். அப்போ இந்த ரெண்டு இப்பு ரெண்டு பிக்குமே என்ன ஐயா தமிழ் மெய்யெழுத்து இப்புத்தேன் இப்புத்தேன் பார்த்தீங்களா, வேறு இல்லவே இல்லை. அப்போ ரெண்டு பியும் போய் ஆங்கில உயிரெழுத்தோட ஏவோட சேர்ந்தா என்ன வரும்? பி ஏக்கு என்னென்ன உச்சரிப்பு சொல்லியிருக்கேன், படிச்சிருக்கேன் உயிரெழுத்து, தமிழ் உயிரெழுத்து அ ஆ ஏ ஏ. அப்போ பி ரெண்டு பியோட ஏ சேர்ந்தா பாண்டு படிக்கணும். எப்படி படிக்கணும்? பா. அடுத்து பா, மூணாவது பே, நாலாவது பே. ஏண்டா ஏ என்ற ஆங்கில உயிரெழுத்துக்கு அ ஆ ஏ ஏ உச்சரிப்பு நான் சொல்லியிருக்கேன். அப்போ இப்போ போய் முதல் உச்சரிப்பு ஆவோட சேர்ந்தா இப்போ பாண்டு படிக்கணும், அடுத்து இப்போ பாண்டு படிக்கணும், மூணாவது இப்பயே பேண்டு படிக்கணும், நாலாவது இப்பயே பேண்டு படிக்கணும். அப்போ ஏவோட சேர்ந்தா நாலு உச்சரிப்பு வந்து பார்த்தீங்களா, பி போய் சேர்ந்தா. அப்போ அதே மாதிரி ஈக்கு அஞ்சு உச்சரிப்பு சொல்லியிருக்கேன், இ ஈ ஏ ஏ ஆ. அப்போ பிஓட இ பிஓட இ என்ற உயிரெழுத்து சேரும்போது பி பி பே பே பா அஞ்சு உச்சரிப்பு வருங்க. இது பின்னால் உங்களுக்கு நான் வார்த்தைகள் விளக்க எப்படி இந்த ஆங்கிலத்தில் உயிரெழுத்து மெய்யெழுத்து பியோட சேர்ந்து எப்படி வார்த்தைகளாக வருதுன்னு உங்களுக்கு பின்னால் விளக்க விளக்கமாக வார்த்தைகளும் விளக்கப்படும். இப்போ இந்த உச்சரிப்பு மட்டும் பாருங்கள். அப்போ பியோட ஐ சேர்த்து வருதுங்க. ஐக்கு என்ன உச்சரிப்பு சொல்லி கொடுத்துருக்கேன்? ஐ இ ஈ மூணு உயிரெழுத்துக்கு வருது. அப்போ பி ரெண்டு பியோட போய் ஐ சேர்ந்துச்சுன்னா பையின்னு வாசிக்கணும், ஐ பிரகாரம். அடுத்து இ பிரகாரம் பீண்டு வாசிக்கணும், இ பிரகாரம் பீண்டு வாசிக்கணும். ரெண்டு பியும் போன்ற ஐயோட சேர்ந்துச்சுன்னா மூணு உச்சரிப்பு பை பி பி. அடுத்து பார்த்தீங்களா, அடுத்து ஓவோட சேர்ந்து வச்சுக்க. ஓவுக்கு என்ன உச்சரிப்பு சொல்லியிருக்கேன்? நாலு. ஓன்ற ஆங்கில உயிரெழுத்துக்கு ஓ ஓ ஆ ஆ நாலு தமிழ் உயிரெழுத்து. அப்போ ரெண்டு பியும் போய் ஓவோட சேர்ந்தா முதல்ல ஓ பிரகாரம் போ, அடுத்து போ, மூணாவது பா, நாலாவது பா. நாலு உச்சரிப்பு படிக்கணுங்க. இதுதான் நம்மளுடைய ஆங்கிலத்தில் உயிரெழுத்து மெய்யெழுத்து சேர்ந்து நம்ம படிக்கக்கூடிய உச்சரிப்பு. இப்படி தான் எல்லா வார்த்தைகளும் இருக்குது. அடுத்து யூவோட சேருங்க. யூக்கு என்ன உச்சரிப்பு சொல்லி கொடுத்துருக்கேன்? தமிழ் உயிரெழுத்து உ ஊ ஆ மூணு உயிரெழுத்துக்கள் சொல்லியிருக்கேன். அப்போ ரெண்டு பியும் போய் யூவோட சேர்ந்த முதல் உச்சரிப்பு பூண்டு படிக்கணும், பூ பூ. அடுத்து நெடில் பூ ஊ பிரகாரம். அடுத்து மூணாவது உச்சரிப்பு ஆ சொல்லி கொடுக்க பாண்டு படிக்கணும். பியூஎஸ் பஸ்ன்னு படிக்கணும் பார்த்தீங்களா? இன்னொரு பியூ போட்டால் பர்ச்சேஸு, பங்க்சர் வரும் பார்த்தீங்களா? அப்போ உங்களுக்கு ஈஸியாக புரியும். நான் பின்னால் வார்த்தைகளை வளர்க்குவேன். இந்த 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 வார்த்தைகளை எப்படி ஆங்கிலத்தில் உயிரெழுத்து மெய்யெழுத்து சேர்ந்து எப்படி வருதுன்னு உங்களுக்கு ஈஸியாக இந்த உச்சரிப்பு மாதிரி தெரிஞ்சுக்கோங்க. ரெண்டு பிக்கு என்ன உச்சரிப்பு இப்போத்தே. அப்போ அது ஆங்கில உயிரெழுத்துக்களோடையும் கூடுதல் உயிரெழுத்துக்களோடையும் சேர்ந்து வார்த்தைகள் உண்டாகிறது. நம்ம படிக்கணும். உயிரெழுத்து மெய்யெழுத்து சேர்ந்து தமிழில் எப்படி உண்டாகுதோ அதே மாதிரி ஆங்கிலத்தில் நாம் படிக்க வேண்டும். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த ஆறாவது எழுத்தாக ஒய்யை வைக்க சொல்லியிருக்கேன். அப்போ ஒய்யோட ரெண்டு பி சேர்ந்தா எப்படி படிக்கணும்? ஒய்க்கு என்ன உச்சரிப்பு? ஐ இ. என்ன ஐக்கு வர சவுண்டு இந்த ஒய்க்கு வரும்னு சொன்னால ஆறாவது நான் சேர்க்க சொல்லியிருக்கேன். அப்போ பியோட ரெண்டு பியோட ஒய் சேர்ந்து வைங்க. பையின்ட்டு படிக்கணும், பீண்டு படிக்கணும், பையின்ட்டு படிக்கணும், பீண்டு படிக்கணும். பார்த்தீங்களா? இதே உச்சரிப்பு உங்களுக்கு விளக்கும் போது வந்துடும், தானாக வந்துடும். அதனால் இந்த உச்சரிப்புகளை பார்த்துட்டே வாங்க. இந்த பக்கம் முப்பத்தி ஏழு வாருங்க. அடுத்த பக்கம் முப்பத்தேழு, புத்தகத்தின் பக்கம் முப்பத்தேழில் சி பிக்கு அடுத்து என்ன உச்சரிப்பு? ரெண்டு பிக்கு நான் சொல்லிட்டேன். ஏன்னா ரெண்டு பிக்கு இப்போ வர்றதுனால உங்களுக்கு விளக்கியிருக்கேன். ரெண்டு பிக்குமே இப்போத்தே. அடுத்து சிக்கு பாருங்கள். இக் இச் இஸ் மூணு மெய்யெழுத்து வருதுங்க தமிழ். இக்கு வரும், இச்சு வரும், வடமொழி இஸ்ஸுக்கும் வரும். பாருங்கள், பிளாஸ்டிக் இக்குக்கு படிக்கிறேன் பாருங்கள். முதல் கட்டத்தில் பிளாஸ்டிக்கு இக்கு வருது சி. டாக்டர் அந்த இக்குக்கு என்ன ஒன்று சி. அக்டோபர் இக்குக்கு என்ன வருது? சி. ஆங்கில மாதம். மிரக்கிள் இக்கு வருது, அதிசயம் மிரக்கிள். விக்டரி விக்டரி இக்குக்கு என்ன வருது? சி. மியூசிக் இக்குக்கு என்ன வரும்? சி. டர்மரிக் மஞ்சள் சீதேன். சங்ஷன் இக்கு, சங்ஷன் தான் சந்திக்க முடியும், ரயில்வே சங்ஷன் சொல்கிற பார்த்தீங்களா? அந்த இக்குக்கு என்ன வருதுங்க? சி. ப்ராக்டிக்கல் ப்ராக் இக்கு வருதுங்களா? இக்குக்கு என்ன வருது? சி. ஆக்டர் நடிகர், ஆ ஆவுக்கு ஏ, இக்குக்கு என்ன வருது? சி. டாவுக்கு DO, இருக்கார் வர ஈஸியாக வருது பார்த்தீங்களா? ஆக்டர் நடிகர். அடுத்த நடுக்கட்ட ரெண்டாவது கட்டத்தில் பாருங்கள், இச்சு போட்டுக்க. பங்க்சுவாலிட்டி, அந்த சிக்கு என்ன வருது? இச்சு. பங்க்சுவாலிட்டினா காலம் தவறாமை. பங்க்சுவேஷன் நிறுத்தற்குறி. பங்க்சுவலி சரியான நேரத்தில். பங்க்சுவேட் நிறுத்தற்குறி. பங்க்சுவல் காலம் தவறாத. இந்த இந்த ஒரே உச்சரிப்பு அந்த இச்சு இச்சுக்கு சி வருது பார்த்துங்க. அந்த சிக்கு இச்சு உச்சரிப்பு. அப்போ இந்த வார்த்தைகள்லாம் இருக்குது. அடுத்து இஸ்ஸு, வடமொழி இஸ்ஸுக்கு வரணும். ரெசிடென்ஸு வசிப்பிடம். இஸ்ஸுக்கு சி, ஈக்கு உச்சரிப்பில் இந்த கடைசியில் இஸ்ஸுக்கு சி, அந்த கடைசியில் ஈ வந்துடும் கட்டாயமாக. ரெசிடென்ஸ்னால் வசிப்பிடம். ப்ராக்டிஸ் பயிற்சி. கான்ஃபிடென்ஸு இஸ்ஸு சிஇ நம்பிக்கை. சாஸு குழம்பு. சாண்டிஸ் மஞ்சக்காமாலை. அவுன்ஸ் அளவு. த்ரைஸ் மூன்று முறை. கிரேஸ் கிருபை.
இரக்கம் சொல்லும் பார்த்தீங்களா? கிரேஸ், பிரான்ஸு, ஐரோப்பிய நாடு, நைஸு சுகமான, ரொம்ப நைஸ் சொல்கிற பார்த்தீங்களா? சுகமான, மெதுவாக சொல்கிற நைஸு. அப்போ இந்த சிக்கு மூணு உச்சரிப்பு இருக்குது. மூணுக்கு நான் வார்த்தை சொல்கிறேன். முதல் கட்டத்தில் வரும் பூரா இக்கா இக்குண்டு வரும். ரெண்டாவது கட்டத்தில் வரும் இச்சு, மூணாவது கட்டத்தில் வரும் இஸ்ஸு, வடமொழி இஸ்ஸு. இப்போ இண்டிபெண்டன்ஸ்னால் கூட என்ன செய்யணும், கடைசியில் ஐஸு, ரைஸுக்கெல்லாம் என்ன சிஇதே வரும். அந்த இஸ்ஸு வந்தாலும் சிஇ வந்து போடணும்னு சொல்லியிருக்கேன். ஈக்கு உச்சரிப்பு இல்லை. அப்போ இந்த சி போய் ஆங்கில உயிரெழுத்தோட சேரும்போது இப்போ சி பார்த்து பாருங்கள், ஏவோட சேர்ந்தால் காவரச வார்த்தை வரும், காக்கா கிக்கி. ஓவோட சேர்ந்தாலும் வரும், யூவோட சேர்ந்தாலும் வரும். அப்போ ஐயோட சேர்ந்தால் காவரச வார்த்தையெல்லாம் உண்டாகாது. உங்களுக்கு பின்னால் நான் விளக்குவேன். அப்போ இச்சு பிரகாரம் சா வருஷ வார்த்தை சிமெண்ட்டுனா சிஇ போடுவோம். சென்ட்ரல்ன்றா சிஇ வருது பார்த்தீங்களா? சியோட இ சேர்ந்தால் சென்ட்ரல் வரும் பார்த்தீங்களா? சினிமாண்டா சிஐ போடுற பார்த்தீங்களா? சிஇயோட ஐ என்ற உயிரெழுத்து சேர்ந்தால் சி சினிமா உண்டாகுது. சிலிண்டர் சி ஒய் வந்துடும், ஒய்ய என்ற உயிரெழுத்து சேர்க்க சொல்கிறேன் சிலிண்டருக்கு. அப்போ அதே மாதிரி வடமொழி இஸ்ஸுக்கு S N C C C pharmacy C Y வந்துடும். வருது பார்த்தீங்களா? அப்போ நான் பின்னால் வார்த்தைகள் உங்களுக்கு உயிரெழுத்தோடு சேரும்போது எப்படி வார்த்தைகள்லாம் உங்களுக்கு ஈஸியாக புரியும். இப்போ நான் என்ன செய்கிறேன், அந்த பி பி ரெண்டு பிக்கும் சிக்கும் ரெண்டு பிக்குமே என்ன இப்போத்தே மனசில் பதிய வச்சுக்கோங்க. திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கேன். சிக்கு என்ன உச்சரிப்பு வரும்? இக்குக்கு வார்த்தை சொல்லிட்டேன், பத்து வார்த்தை. இச்சுக்கு வார்த்தை வருது, இசுக்கு வருது. அப்போ இந்த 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 உச்சரிப்புகள் போய் சி போய் ஆங்கில உயிரெழுத்தோடு சேரும்போது கா வருஷ வார்த்தை வரும், சா வருஷ வார்த்தை வரும், வடமொழி ஷா ஷா அந்த சா வருஷ வார்த்தைகளும் வரும். அந்த உயிரெழுத்தோடு சேரும்போது அது மாதிரி உண்டாகும். இப்போ சிவோட ஏ சேர்த்தோம்னா கபே வருது பார்த்தீங்களா? கபே, சிஏஎல்எல் கால் வருது பார்த்தீங்களா? காலேஜுக்குன்னா சிஓ ஓஓ சேரும்போது காலேஜ், கோப்ரா சிஓ கோ கோப்ரான்னு படிக்கணும். Computer C O computer, C O colony, C O U customer வரும் பார்த்தீங்களா? ஐயா உயிரெழுத்து சேரும்போது அந்த உயிர்மை எழுத்து உண்டாயிரும். அப்போ இந்த முதல்ல இந்த உச்சரிப்பு மட்டும் படிச்சுக்கோங்க. முப்பத்தாறாம் பக்கத்தில் பி பி ரெண்டுக்குமே என்ன உச்சரிப்பு? இப்போத்தேன். அது பி பி ஆங்கில மெய்யெழுத்து, அப்போ தமிழ் மெய்யெழுத்து உச்சரிப்பு இப்போத்தேன். அடுத்து முப்பத்தேழாம் பக்கத்தில் சிக்கு இக்கு இக் இச் இஸ் மூணு ஆங்கில தமிழ் மெய்யெழுத்து வருதுங்கய்யா. என்ன நம்ம மனசில் வச்சுக்கணும், இந்த மெய்யெழுத்துக்கள் போய் ஆங்கில உயிரெழுத்துகளோடு சேர்ந்து உயிர்மெய் எழுத்துக்கள் உண்டாகுது. ஆங்கில வார்த்தைகள் அப்படித்தான் இருக்குது. அப்போ நாம் பிடிக்கும். நான் உங்களுக்கு வார்த்தைகள் எப்படி உண்டாகுன்னு விளக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக புரியும். நீங்கள் கவனமாக பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.